உட்கார்ந்து ஒரு எஸ்ஸே எழுதுற அந்த வித்தியாசம் கிடையாது. இம்போசிஷன் எழுதுற வேலையாக இருந்தாலும் சரி, என்ன வேலையாக இருந்தாலும் சரி, இல்ல மேம் நாளைக்கு தான் நாங்க ஸ்டேஜில் ஆட போறேன், இன்னைக்கு வெறும் பிராக்டிஸ் தான் மேம்னா வெறும் பிராக்டிஸ் கிடையாது. 100 தடவை பிராக்டிஸ் பண்ணா 101வது தடவை ரொம்ப அழகா பண்ணுவேன். 101 தடவை பிராக்டிஸ் பண்ணனா 102வது தடவை இன்னும் அழகா பண்ணுவேன். இந்த கதையை பாரு, நல்லதா ஆப்பிள் 4 குடு அப்படின்னு கேட்டதுக்கு அந்த பையனுடைய பதில், இங்க விற்கிறது எல்லாமே நல்லதா தான் இருக்கும். அந்த வார்த்தையை மனதுக்குள்ள எடுத்துக்கோ. கனவுகளை செதுக்க போறோம். கனவுகளை செதுக்கிறதுக்கு நம்ம கையில சரியான சுத்தியலும் சரியான உளியும் வேணும். நம்ம கணக்கை தான் நம்ம செதுக்க போறோம். அப்படி செதுக்கும் பொழுது நான் செய்யற எல்லாமே சரியாதான் இருக்கும். ஆசிரியர் நோட் புக்கை ஸ்டாஃப் ரூம்ல இருந்து கொண்டு வா அப்படின்னு சொன்னா நான் கொண்டு வந்து அந்த நோட் புக்கை வைக்கிறது வேற மாதிரி இருக்கும். இனி ஒரு வாரத்துக்கு நீ தான் போர்டு இன்சார்ஜ் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு நாளும் தாட் ஃபார் the டே அப்படின்னு நான் எழுத போறேன் அப்படின்னா நான் எதை பத்தி யோசிக்கிறேனோ அது மற்றவர்களை விட இன்னும் வேறுபட்டதாக இருக்கும். ஒரு சாக் பீஸ் கொண்டு வா, ஒரு டஸ்டர் கொண்டு வா அப்படின்னு சொன்னா கூட நான் கொண்டு வரேன் அப்படின்னா அது வேற மாதிரி இருக்கும். இன்னைக்கு நீ இதுதான் பண்ணணும் அப்படின்னு ஆசிரியர் ஒரு வேலை கொடுக்குறாரு. வேலையில சின்னதும் கிடையாது பெரியதும் கிடையாது. வீட்டை கூட்டி விடு அப்படின்னு சொன்னாலும் சரி, வீட்டுல இதெல்லாம் சரி பண்ணு அப்படின்னு சொன்னாலும் சரி, ஒலிம்பிக் பந்தயத்துல பங்கெடுன்னு சொன்னாலும் சரி, என்ன நீ செஞ்சாலும் அதுல உன்னுடைய சிக்னேச்சர் இருக்கணும். What do I mean by signature? உட்கார்ந்து கையெழுத்து போடுறதை நான் சொல்லவே இல்லை. Your signature அப்படின்னா நீ இருக்கணும்னு சொல்லு. You should be there. இதை விட சிறப்பாக உன்னாலேயே செய்ய முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ஒவ்வொரு தடவையும் செய்யும். அது என்ன வேலையாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு முறையும். அப்போ இந்த கதையினுடைய பொருள் எனக்கு புரியும். இங்க எல்லாமே நல்லதா தான் இருக்கும், நான் விற்கிற எல்லாமே நல்லது. எவ்வளவு பெரிய ஒரு வாக்குறுதி அது.